சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் அரிசிப்பாளையம் கிரியேட்டர்ஸ் அகாடமியில் லிட்டில் கிருஷ்ணா 2.0 உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் 11 மாதம் முதல் 12 வயது வரை உள்ள குழந்தைகள் பங்கேற்றனர். குழந்தைகளுக்கு 10 நிமிடத்தில் ராதை மற்றும் கிருஷ்ணர் அலங்காரம் செய்ய வேண்டும் என்ற விதி முறையில் துவங்கிய நிகழ்வில் தாய்மார்கள் ஆவலுடன் தங்கள் குழந்தைகளுக்கு அலங்கரிக்க ஆரம்பித்தனர். 11 மாத குழந்தைகளுக்கு 5 நிமிடத்தில் கிருஷ்ணராக அலங்காரம் செய்யப்பட்டு உலக சாதனை படைக்கப்பட்டது. இக்குழந்தையை தொடர்ந்து ராதைகளாக 6.20 நிமிடத்தில் அலங்கரிக்கப்பட்டனர். இந்த சாதனை நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இந்நிகழ்வின் முக்கிய அங்கமாக சேலம் மட்டும் அல்லாது தமிழகம், சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் இருந்தும் 120க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இணையதளம் வழியாகவும் பங்கேற்றனர். நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக கண்ணன் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியின் உரிமையாளர் விமலா பங்கேற்று அனைத்து குழந்தைகளுக்கும் சிறப்பு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்வின் நோபல் உலக சாதனை புத்தகத்தின் பப்ளிஷிங் எடிட்டர் முனைவர் தியாகு நாகராஜ், இயக்குனர் முனைவர் ஹேமலதா அங்கீகரித்தனர். மேலும் நோபல் உலக சாதனையின் தமிழகம் முழுவதும் உள்ள தீர்ப்பாளர்கள் அந்தந்த மாவட்டங்களில் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தினர்.
டேட்ஸ் வந்து எங்களுக்கு ப்ராப்பரா கொடுத்துருங்க.
கேமரா பாரு, இங்க பாருடா. ஏய்.